Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic second standard Tamil பருவம் 3, பக்கம் 38. படத்திற்கு பொருத்தமான செய்யுள் அடியை எழுதுவோம். என்ன கொடுத்துருக்காங்க? எண்ணும் எழுத்தும் கண் எனத் தகும், மருந்தே ஆயினும் விருந்தோடு உண், நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுத்தும். முதலாம் படம் பாருங்க, ரெண்டு ஆடும் என்ன பண்ணுது? சண்டை போட்டுக்குது. இப்போ இணக்கம் இல்லாத நட்பு துன்பம் தரும். அப்போ முதலாவது கொன்றை வேந்தன் படத்தில் இப்போ வந்து இங்கே என்ன எழுதணும்? அப்போ ஃபஸ்ட்டு ஒனுக்கு நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுத்தும். நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுத்தும். நெக்ஸ்ட் ஒன், செகண்ட் பிக்சர் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட் பிக்சரில் இந்த கேர்ள் என்ன எழுதிட்டுருக்கு? தமிழ்னு பிக்சரை வந்து அரேஞ்ச் பண்ணது. இங்கே எண்கள் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ட்ரையாங்கிள், ரெக்டாங்கிள் இருக்குது, நம்பர்ஸ் இருக்குது, 1 2 3. அப்போ என்ன சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி? எண்கள் ரெண்டு கண்கள் மாதிரி. நம்ம தமிழும் மொழியும் எப்படி நமக்கு ரெண்டு கண்கள் மாதிரி, அதுதான் எண்ணும் எழுத்தும் கண் என தகும். அப்போது செகண்ட் ஆன்சர் எண்ணும் எழுத்தும் கண் என தகும். கண் என தகும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஒத்தை ஓசையுடைய சொற்களை பொருத்துவேன். எண், கண், ஊக்கம், ஆக்கம், மெய்ப்பொருள், கைப்பொருள், மருந்து, விருந்து, முற்பகல், பிற்பகல். நெக்ஸ்ட் பாருங்க சில்ட்ரன், பொருத்தமான இரட்டை சொற்களை நிரப்புவோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சிறுவர்கள் டேஷ் என்று சிரித்தனர். சிறுவர்கள் எப்படி சிரிக்கிறாங்க? கலகல. ஃபர்ஸ்ட் ஆன்சர் கலகல. நெக்ஸ்ட், நத்தை மெல்ல மெல்ல நகர்ந்து செல்கிறது. நத்தை எப்படி செல்லும்? மெல்ல மெல்ல.
3. புதிய குடம் டேஷ் என்று மின்னுகிறது. குடம் எப்படி இருக்கு பார்க்க? பல பலன்னு இருக்கு. பல பல. மான் டேஷ் ஓடுகிறது. துள்ளி துள்ளி. மான் எப்படி போகும்? துள்ளி துள்ளி. துள்ளி துள்ளி. ஆற்று நீர் டேஷ் என்று ஓடுகிறது. ஆற்று நீர் எப்படி போகுது? சல சல. புரிஞ்சுதா சில்ட்ரன்? நெக்ஸ்ட் பேஜ் பாருங்க, பேஜ் நம்பர் 39. மொழியோடு விளையாடு, சொல் விளையாட்டுக்கு. இதெல்லாம் வந்து சொல் விளையாட்டு, தமிழ் வார்த்தைகள் விளையாடு, தேடல் சவால், எங்கள் மொழி, இதெல்லாம் வந்து ஒரு விளையாட்டு. குறுக்கெழுத்து புதிருக்கு தமிழ் இங்கே பாருங்க, குறுக்கெழுத்து இந்த மாதிரி பிக்சர்ஸ் கொடுத்துட்டு அதை அரேஞ்ச் பண்ணுறது, அந்த மாதிரி விளையாட்டு. நெக்ஸ்ட் சொல் வளம் பெருக, சொல்லி அடி, கூடை பந்து, இந்த மாதிரி சொல் கொடுத்து அதை வந்து எழுதணும். இதெல்லாம் விளையாட்டுமா. பக்கம் 40. தமிழ் சொல் அறிந்து பயன்படுத்துவோம். தமிழ் சொல் பார்க்கலாமா? இதில் பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம்னா என்ன? ஸ்கூல். ஸ்கூலில் என்ன இருக்கும்? நூலகம். ஹாஸ்பிட்டலில் என்ன? மருத்துவமனை. மருத்துவமனைனா மெடிக்கல் ஷாப், மருந்து கடை. காவல் நிலையம், போலீஸ் ஸ்டேஷன். ஒலி வாங்கி. பேருந்து நிலையம், பஸ் ஸ்டாண்ட். யாருமே பேருந்து நிலையம் சொல்ல மாட்டாங்க, பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் சொல்லியே பழகிட்டாங்க. அது மாதிரி ஒளிப்படம். தொடர்வண்டி நிலையம், ரயில்வே ஸ்டேஷன். இடுப்புப்பட்டி. விமான நிலையம், ஏர்போர்ட். கைக்கடிகாரம். ஹார்பர், துறைமுகம். கழிப்பறை. திரையரங்கு, தியேட்டர். தலைக்கவசம். உறிஞ்சுக்குழாய், ஸ்ட்ரா. வாழ்த்து அட்டை. ஒலிப்பான், ஹார்ன். செங்கிழங்கு. Next for children, page number 41. செய்து மகிழ்வோம். இந்த இது வந்து உங்களுக்கு டாக், நாய். இது வந்து நீங்கள் பேப்பர்லேயோ அட்டையிலையோ செஞ்சு பாருங்கள். அப்புறம் வந்த பாதை, நிழலுக்கு உரிய படத்தோடு இணைப்பேன். இங்கே நிழல் கொடுத்துருக்காங்க. கார், எலிஃபேண்ட், அந்த டால் பொம்மை, ட்ரெயின், ராக்கெட், கார் கொடுத்துருக்காங்களா? இந்த பொம்மை எங்கே, எதோடைய நிழல் அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கார். இந்த கார் நிழல் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ட்ரெயின். சர்க்கிள் பண்ணுங்க.
இது இங்கே இருக்க பாருங்க, அது இருக்கு பொம்மை, எலிஃபென்ட் பொம்மை, யானை பொம்மை இருக்கா? நெக்ஸ்ட் இது எங்கே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கூட இணைக்கலாம் நீங்கள். இப்படிலாம் லைனாக உங்களுக்கு புரியாததான் நான் வட்டம் போட்டு வச்சுருக்கேன். இந்த டால் பாருங்கள், இங்கே இருக்கா? அதுக்கப்புறம் இந்த ராக்கெட் எங்கே இருக்குது? அதுக்கப்புறமா இங்கே இருக்குது இந்த டால், கார். ஓகே, கண்டுபிடித்து இணைப்பேன். இந்த குருவி இருக்குது. இந்த குருவி இந்த கலர் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பாருங்கள். அதோட இதை இணைங்க. நெக்ஸ்ட், சொல்லை கண்டுபிடித்து எழுதுவேன். இதுலேயே ஒரு சொல் இருக்குது. இந்த சொல்லை நம்ம எழுத போகிறோம். என்ன இருக்குது? சே இங் க இல், செங்கல். முதலாவது செங்கல். இரண்டாவது மா இ இல், மயில். மூன்றாவது பன்றி. நான்காவது சங்கு. ஐந்தாவது வண்டு. மாறியுள்ள எழுத்துக்களை சொல்லாக்குவோம். மாறி மாறி வேர்டு இருக்குது, இதை வந்து நம்ம சொல்லாக மாற்றணும். அப்புறம் என்ன இருக்குது இதில்? ஓ it ற்று my, ஒற்றுமை. இரண்டாவது தே இன் கூடு, தேன் கூடு. க ட இர் க ரை, கடற்கரை. மா இன் சாலை, மண் சாலை. வா இன் ந இக், வண்ண குமிழி, வண்ண குமிழி. கா இல் பா இந்து, கால்பந்து. புரிஞ்சுதா சில்ட்ரன்? நெக்ஸ்ட் பாருங்க, படங்களுக்குரிய உடல் உறுப்பின் பெயரை எழுதுவேன். இதெல்லாம் நம்ம எங்கே யூஸ் பண்ணுறோமோ அதோடைய நம்மளுடைய உறுப்பு பெயரை நம்ம எழுத போகிறோம். இந்த சைக்கிள் பெடல் வந்து காலில் யூஸ் பண்ணுவோம், செப்பல் காலில் போடுவோம், கால் உறை சாக்ஸும் காலில் போடுவோம். அப்போ இங்கே என்ன வரும்? என்ன உறுப்பில் போடுறது? இது கால்.
இதெல்லாம் நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம்? கண்ணில் பார்ப்போம் இல்லையா? கண்ணாடி கண்ணில் கேமராவும் கண்ணில் தான். அப்போ ஸோ கண், கா இன் கண். அடுத்தது ஒலி வாங்கி தெரியும் இல்லையா? ஃபோன் நம்ம கண்ணில் சாரி காதில் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம இந்த பெல் சவுண்டவும் காதில் தான் கேட்குறோம். அப்போ காது. அப்புறம் பாருங்கள், நெக்ஸ்ட்டு பென். பென் கையில் தான் எழுதுகிறோம், பென்சில் கையில் எழுதுகிறோம், அப்புறம் வாட்ச் கையில் கட்டுறோம், க்ளவுஸும் கையில் போடுறோம். அப்போ கை. ஓகே, புரிஞ்சுதா சில்ட்ரன்? ஓகே, நெக்ஸ்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.